தமிழகத்தையே புரட்டிபோடும் DMK FILES 3 டெல்லியிலிருந்து வந்த புது அப்டேட், annamalai ட்விஸ்ட். தமிழக பாஜக தலைவர் annamalai திமுக அரசின் செயல்பாடுகள் மற்றும் கோரிக்கைகளின் இரட்டை நிலைப்பாட்டை சாடியுள்ளார். மேலும் திமுக ஃபைல்ஸ் 3 பற்றிய புதிய தகவல்களை வெளியிட்டு தமிழக அரசை முற்றிலும் புரட்டி போடும் என குறிப்பிட்டுள்ளார். டங்ஸ்டன் சுரங்க விவகாரம். annamalai தனது பேட்டியில் மத்திய அரசு மதுரை அருகே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதி கோரியதை தமிழக அரசு முதலில் ஏற்கவில்லை என கூறினார். பின்னர் மக்கள் எதிர்ப்பு அதிகரித்த போது திமுக அரசு திட்டத்திற்கு எதிராக செயல்படுவது போல நடித்து வந்தது. இதை இரட்டை வேடம் என விமர்சித்த அவர் மக்கள் எதிர்ப்பை கருத்தில் கொண்ட மத்திய அரசு எந்த திட்டத்தையும் திணிக்காது என்றும் வலியுறுத்தினார். இரண்டு பைல்களை முன்னதாக வெளியிட்ட பாஜக மூன்றாவது ஃபைலான திமுக ஃபைல்ஸ் 3 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் வெளியிடப்படும் என அறிவித்து புயலை கிளப்பியுள்ளார். இந்த விஷயத்தில் annamalai கூறியதாவது, இந்த ஃபைல் தமிழக அரசின் ஊழல்களை மேலும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் என்று தெரிவித்தார். அந்த அறிக்கையின் அடிப்படையில் சொல்லப்பட்டதாவது, மாநில அரசு வழங்கிய திட்டங்கள், ஒப்பந்தங்கள் மற்றும் டெண்டர்கள் திமுக தலைவர்களுக்கு சொந்தமான நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளனவா என்பதை கிழித்து காண்பிக்கப்படும் என்றார். குறிப்பாக கூட்டணி கட்சிகளுக்கான ஒப்பந்தங்கள் மற்றும் அதில் நடந்திருந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் பற்றிய விவரங்களும் வெளியிடப்படும் என்றார். மத்திய அரசின் 19 ஆண்டுகால நிதி ஒதுக்கீடுகளின் தவறான பயன்பாடுகளையும் இந்த ஃபைல் வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் என்றார். விஜய்க்கு அரசியல் ஆலோசனை, அரசியல் யுக்திகளையும் தனது அனுபவங்களையும் பகிர்ந்த annamalai நடிகர் விஜயின் அரசியல் ஆர்வத்தை வரவேற்றார். மேலும் அவர் கூறியதாவது, விஜய் தனது கதையை புதிய அரசியல் பயணமாக மாற்றி வருகிறார். ஆனால் அரசியலில் வெற்றி பெற நீண்ட பயணத்தை சந்திக்கவும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்க வேண்டும். அரசியல் என்பது தனிப்பட்டவர்கள் சார்ந்ததல்ல, தொண்டர்களை சார்ந்தது என்றும் தெரிவித்தார். மத்திய அரசு தமிழகத்திற்கு அளித்த நிதி ஒதுக்கீடு மற்றும் மாநில அரசு ஒவ்வொரு ஆண்டும் வகுக்கும் பட்ஜெட்டின் முறையான பண்பாடு குறித்தும் annamalai கேள்விகளை எழுப்பினார். செலவுகள் மக்களிடம் துல்லியமாக கூறப்பட வேண்டும் என்றும் annamalai வலியுறுத்தினார். திமுக அரசு மக்கள் நலத்திற்கான நடவடிக்கைகளை உண்மையாக நடத்தவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். annamalai தனது பேச்சின் முடிவில் டிசம்பர் 12ஆம் தேதி திமுகவின் செயல்பாடுகளுக்கு பதிலடி அளிக்கும் வகையில் பாஜக நல்ல செய்தியை வெளியிடும் என்றும் தெரிவித்தார். மேலும் தமிழக அரசின் செயல்பாடுகள் ஊழல் மற்றும் முறைகேடுகளால் நிரம்பியுள்ளதாகவும் அவற்றை வெளிக்கொண்டு வர பாஜக உறுதியுடன் செயல்படும் என்றும் கூறினார். இந்த கருத்துக்கள் தற்போது தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. திமுக ஃபைல்ஸ் 3 தமிழ்நாட்டில் அதிகாரத்தை பிடித்திருக்கும் அரசின் செயல்பாடுகள் குறித்த புதிய விவாதங்களை தொடங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.